வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து New Holland 4710 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க, கம்பெனி பெட்டிங்க. இது இரண்டுமே கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த New Holland 4710 டிராக்டர் தயாரிப்பு வந்து 2020ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது வந்து 2021 தான் ஆயிருக்குதுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. ஒரே 1100 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஹெவியான டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய வண்டிங்க. TN 92 registration number கொண்ட வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரையும் பெட்டியும் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரையும் பெட்டியும் வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த New Holland 4710 டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் மட்டும் உபயோகப்படுத்துறதுனால நான்கு டயர்களுமே கமலிந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் கூட பார்த்திங்கன்னா ஒரு பெட்டிங்க, நல்ல தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. பெருந்தர சக்தி விநாயகா பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பெயிண்ட் வந்து புதுசாக இப்போ தான் அடிச்சிருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா பெயிண்ட்டு ஷோவில் புத்தம் புதுசு போல் அப்படியே இருக்குங்க. பெட்டியும் நல்லா தரமான கண்டிஷனில் தான் இருக்குங்க. ஹெவி டைப் கொண்ட பெட்டிங்க. கட்டு பெட்டி, இரட்டை கதவு பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சின்ன சின்ன வேலை பார்த்து பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா புத்தம்புது பெட்டி கண்டிஷன்லேயே தற்போதைக்கு இருந்துட்டு இருக்குதுங்க. பெருந்தர சக்தி விநாயகா பெட்டிங்க. வண்டியும் பெட்டியும் சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் மின்னப்பாளையம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த New Holland 4710 டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் வீல் வெயிட்டோட வந்துருங்க. கம்பெனி வீல் வெயிட்டோட ஹெவியான டாப் பெட்டு பம்பருங்க. வண்டியும் பெட்டியும் சேர்த்தி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,90,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த New Holland 4710 டிராக்டர் கூட இந்த பெருந்தர சத்தி விநாயகா பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.